வடக்கு மற்றும் கிழக்கு மக்கள் நீண்ட காலமாக எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு பழைய அரசியல் தீர்வு இனி பொருத்தமற்றது. எனவே புதிய அரசியல் தீர்வை நோக்கி செல்ல வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தமிழ் தேசிய கூட்டமைப்பு முன்வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் ஜனாதிபதி மற்றும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு பிரதிநிதிகளுக்கு இடையிலான சந்திப்பு ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த சந்திப்பில் ஜனாதிபதி மேற்கொண்ட கருத்தை வெளியிட்டுள்ளார். அப்போது மாகாண சபை தேர்தலை நடத்தும் அவசியம், புதிய அரசியலமைப்பு உருவாக்கம் ஆகியவை தொடர்பாகவும் விரிவான கலந்துரையாடல் இடம்பெற்றது. வடக்கு மற்றும் கிழக்கு மக்கள் தொடர்ந்து எதிர்கொள்ளும் மீன்பிடி பிரச்சினைகள், காணி தொடர்பான சிக்கல்கள், உட்கட்டமைப்பு வசதிகள் மற்றும் அபிவிருத்தி தேவைகள் போன்ற முக்கிய விடயங்களும் இந்த சந்திப்பில் எடுத்துரைக்கப்பட்டன. தமிழ் தேசிய கூட்டமைப்பு முன்வைத்த சில பிரச்சினைகளுக்கு விரைவில் தீர்வு வழங்குமாறு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி ஆலோசனை வழங்கியதாக தெரிவிக்கப்படுகிறது. வடக்கு அபிவிருத்தியை நோக்கிய அரசாங்க திட்டங்களுக்கு தங்களின் முழு ஒத்துழைப்பையும் வழங்க தயாராக உள்ளதாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு பிரதிநிதிகள் தெரிவித்துள்ளனர். இனவாதத்திற்கு எதிராக அரசாங்கம் எடுக்கும் எந்த தீர்மானத்திற்கும் தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் அரசியலமைப்பாக தாங்கள் ஆதரவு வழங்குவோம் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மற்றும் சட்டத்தரணி சுமந்திரன் அந்த சந்திப்பில் கூறியுள்ளார். இந்த கலந்துரையாடலில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிலரும் பங்கேற்றுள்ளனர். திருகோணமலையில் உள்ள விகாரை நிலத்தில் வைக்கப்பட்டிருந்த புத்த சிலையை அகற்றும் போது போலீசாரினால் ஏதேனும் தவறு ஏற்பட்டிருந்தால் அதற்கான விசாரணை நடத்தப்பட்டு தேவையான நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சரவை செய்தி தொடர்பாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். அமைச்சரவை ஊடக சந்திப்பில் பேசிய அவர், ஒரு சம்பவத்தை முழு நிகழ்வுகளிலிருந்து பிரித்து தனியாக கேள்வி எழுப்பும் போது சம்பவத்தின் உண்மையான விடயத்தை மக்கள் புரிந்து கொள்ள முடியாது என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் புதிய பிரச்சினைகளை உருவாக்க வேண்டாம் என்பதுடன் புத்தர் சிலைக்கு சேதம் விளைவிப்பது இந்த நாட்டில் பெரும் இரத்த களரிக்கு வழிவகுக்கக்கூடும், அதற்கான வாய்ப்புகளை உருவாக்காதீர்கள் என்றும் எச்சரித்தார். பிக்குகள் மீது போலீசாரினால் தாக்குதல் நடத்தியதாக கூறப்படும் குற்றச்சாட்டு தொடர்பில் போலீஸ் மா அதிபர் விசாரணைகளை தொடங்கியுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். சட்டமும் அமைதியும் பேணப்பட வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் சட்டம் மீறப்படுவதை போலீஸ் அனுமதிக்காது என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். மேலும் அவர் விளக்குகையில், சில நிபந்தனைகளின் அடிப்படையில் அந்த பகுதியில் தற்காலிகமாக ஒரு உணவு கடை அமைக்க குறுகிய கால அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் அந்த காலத்தில் புத்த சிலை அங்கு வைக்கப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளார். புத்த சிலைக்கு சேதம் ஏற்பட்டால் அதனை தொடர்ந்து எத்தகைய இனக்கலவரங்கள் வெடிக்கலாம் என்பது இந்த நாட்டிற்கு தெரியும் என்பதால் அமைதியை பேணவும் சிலையின் பாதுகாப்பை உறுதி செய்யவும் போலீஸ் செயற்பட்டதாக அவர் கூறியுள்ளார். அடுத்த நீதிமன்ற விசாரணை நவம்பர் 26ஆம் தேதி திருகோணமலை நீதவான் நீதிமன்றத்தில் நடைபெறும். எந்த புதிய கட்டுமானங்களும் 26ஆம் தேதி வரை மேற்கொள்ளப்படக்கூடாது என்றும் சமர்ப்பிக்கப்படும் ஆவணங்களின் நம்பகத்தன்மை சரிபார்க்கப்பட வேண்டும் என்றும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அமைதியை தக்க வைக்க போலீஸ் மற்றும் சிறப்பு பணிக்குழுவினர் இந்த பகுதியில் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இந்த சம்பவத்தை அரசியல் பயனுக்காக பயன்படுத்த யாருக்கும் அனுமதி வழங்கப்படாது என்றும் கூட்டங்களை ஏற்பாடு செய்து சூழ்நிலையை வலுப்படுத்த முயல்பவர்களுக்கு இடமளிக்கப் போவதில்லை என்றும் அமைச்சர் எச்சரித்தார். சம்பவத்தை தொடர்ந்து அகற்றப்பட்ட புத்தர் சிலை மீண்டும் அதே இடத்தில் நிறுவப்பட்டுள்ளதாகவும் நவம்பர் 26ஆம் தேதி நீதிமன்ற முடிவுக்காக அரசாங்கம் காத்திருக்கிறது என்றும் அமைச்சர் நலிந்த ஜெயசிச தெரிவித்துள்ளார். திருகோணமலை விகாரையில் இருந்து புத்தர் சிலை அகற்றப்பட்ட விவகாரம் தொடர்பாக அரசாங்கம் இதுவரை எந்த தெளிவான விளக்கமும் வழங்கவில்லை என்று நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச குற்றம் சாட்டியுள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டுள்ள அவர், இந்த பிரச்சினை நாடாளுமன்றத்தில் எழுப்பப்பட்ட போதும் அதற்கு பொறுப்பான அமைச்சர் பதிலளிக்காமல் அமர்வை விட்டு சென்றதாக தெரிவித்துள்ளார். மேலும் புத்தர் சிலையை பாதுகாப்பிற்காக வெளியே கொண்டு சென்றதாக அரசாங்கம் கூறுகிறது. வரும் 21ஆம் தேதி நுகேகொடவில் நடைபெறவுள்ள பேரணியில் இலங்கை பொதுஜன பெரமுன எதிர்நோக்கும் அனைத்து பிரச்சினைகளுக்கும் தீர்வு காணப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரதான எதிர்க்கட்சி யார் என்பதை மக்களே தீர்மானிப்பார்கள். மேலும் அரசாங்கம் தனது தேர்தல் வாக்குறுதிகளை எவ்வாறு நிறைவேற்றியது என்பதையும் மக்கள் முன் வெளிப்படுத்துவோம் என்றும் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.